ஒரு சுண்டெலி ஒன்று இருந்தது. அது ரொம்ப நாளா சாப்பிடாம அப்படியே ஒல்லியா ஆயிடுச்சு. அதுக்கு ரொம்ப பசி, என்ன பண்றதுனே தெரியல. உணவு தேடி அலைஞ்சிட்டே இருந்தது. ஆனா எதுவுமே கிடைக்கல. அப்போ ஒரு பாதையை கடந்து போறப்போ ஒரு கூடை நிறைய சோளமா இருந்தது. அதை பார்த்தோன்னே இந்த சுண்டெலிக்கு ஒரே சந்தோஷம், அதை எப்படியாவது சாப்பிடணும் அப்படின்னு. அந்த கூடைக்குள்ள ஒரு குட்டி ஓட்டை இருந்தது. இந்த எலி ஒல்லியா தானே இருந்தது, அதனால அந்த கூடைக்குள்ள ஈஸியா போயிடுச்சு. அந்த ஓட்டை வழியா போயிட்டு எல்லா மக்காச்சோளத்தையும் அப்படியே வயிறு முட்டை சாப்பிட்டு சந்தோஷமா நிம்மதியா அப்பாடா அப்படின்னு இருந்தது அதுக்கு. அதுக்கப்புறம் அந்த கூடையை விட்டு வெளியே வரணும்ல, அதுக்கு அந்த குட்டி ஓட்டைக்குள்ள நுழைஞ்சு பார்த்தா நுழைய முடியல. ஏன்னா அது ஒல்லியா இருந்தது, அதனால அந்த கூடைக்குள்ள நுழைஞ்சிருச்சு. இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா குண்டாயிடுச்சு. அதனால அந்த ஓட்டையில இருந்து வெளியே வர முடியல. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. சும்மாவா நம்ம பெரியவங்க எல்லாம் சொன்னாங்க?
நான் சொல்ற கதைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.